அட என்னடா இது, வீட்டுக்கு வெளியே இவ்வளவு முட்டை முளைச்சிருக்கு. ஒவ்வொரு முட்டையும் ஒவ்வொரு தினுசா இருக்கே. இது ஒரு வேளை டைனோசரஸ் முட்டையோ? இல்ல இல்ல, கோழி முட்டை தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தினுசா இருக்கே. பேசாம இது எல்லாத்தையும் நம்ம அண்ணாச்சி கடையில கொடுத்து பணத்தை வாங்கி போடணும். எதுக்கும் அம்மா கிட்ட காமிச்சு போடுவோம். ஒருவேளை இது முட்டை இல்லைன்னா அண்ணாச்சி நம்மள மொத்து மொத்துன்னு மொத்தி போடுவாரு. எதுக்கும் உள்ள போய் அம்மா கிட்ட இது முட்டையான்னு பார்க்க சொல்லி கூட்டிட்டு வருவோம். முட்டையா இல்லைன்னா நமக்கு தர்ம அடி விழும். நம்ம போய் அம்மாவை கூட்டிட்டு வந்து இது முட்டையா இல்லையான்னு கேட்டு போடுவோம். எம்மா எம்மா எங்க இருக்க நீ? எம்மா எம்புட்டு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, என்னன்னு கேட்டா தான் என்ன? நம்ம வீட்டுக்கு வெளியே வந்து பாருமா, முட்டை ஒவ்வொன்றும் தினுசு தினுசா முளைச்சிருக்கு. நீ அது என்ன முட்டைன்னு பார்த்து சொல்லுமா. நான் நம்ம அண்ணாச்சி கடையில கொடுத்து பணத்தை வாங்கிக்கிறேன். சீக்கிரம் வந்து வெளியே பார்த்து சொல்லுமா. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுன்னு மச்ச மச்சன்னு உக்காஞ்சிக்கிட்டே இருக்க. சீக்கிரம் எழுந்து வாமா, முட்டை எல்லாத்தையும் யாராவது எடுத்துட்டு போயிட போறாங்க. சீக்கிரம் வந்து பார்த்து சொல்லுமா. அம்மா என்ன அதிசயம் பாத்தியா, நம்ம வீட்டுக்கு வெளியே எவ்வளவு முட்டை இருக்கேன்னு. இது என்ன முட்டைன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுமா. நீ சொல்லிப்புட்டனா இதை அண்ணாச்சி கடையில கொடுத்துப்புட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுவேன். நீ என்னம்மா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு இது என்ன முட்டைன்னு தெரியலையா? கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுமா, சீக்கிரம் சொல்லுமா.
டேய் லூசாடா நீ, இது ஒன்றும் டைனோசரஸ் முட்டையும் கிடையாது, கோழி முட்டையும் கிடையாது. இதுக்கு பேர் காளான். மழை காலத்தில் வரும். இடி இடித்தாலும் இந்த காளான் அதிகமாக வளரும். இதை போய் முட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதை அண்ணாச்சி கிட்ட எடுத்து போய் கொடுத்துருந்த 4 உத கொடுத்துருப்பாரு. நல்ல வேளை என்கிட்ட வந்து கேட்டேன். இந்த காளானில் பிரியாணி செய்யலாம், கிரேவி, ஃப்ரைட் ரைஸ் கூட செய்யலாம். நான் இன்னைக்கு உனக்கு இந்த காளானை வச்சு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
அப்படி அவங்க அம்மா கருவாயனுக்காக காளான்ல ஃப்ரைட் ரைஸை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் காளான் கிடச்சிருக்கு. இந்த காளானை சாப்பிட்டு எம்புட்டு நாள் ஆகுது. இன்னைக்கு இந்த காளான் ஃப்ரைட் ரைஸை ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆசையாக சாப்பிட போகிறேன்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் அந்த காளான் ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கருவாயனுக்கு அதோடைய ருசி ரொம்பவும் பிடிச்சி போச்சு. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க.
இலை கருவாயா, நல்லா இருக்கா இல்லையால? நீ பாட்டுக்குன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்க. ஏதாவது சொன்னாதானே அம்மாவுக்கு தெரியும் ஃப்ரைட் ரைஸ் எப்படி இருக்குதுல்ல.
அம்மா சும்மா சொல்லக்கூடாது, இந்த காளான் ஃப்ரைட் ரைஸ் சிக்கனையே மிஞ்சிடுச்சு போ.
அல்டிமேட்டா இருக்குதுமா. இப்படி கூட காளான்ல செய்யலாமா? இவ்வளவு ருசியான ஃப்ரைட் ரைஸ நான் சாப்பிட்டதே இல்லம்மா. பேசாம நீ எனக்கு ஒரு கடையை போட்டு விட்டுடு. நான் காளான் ஃப்ரைட் ரைஸ் கடையை நடத்தி 4 காசு கொண்டுட்டு வரேன்.
அப்படி கருவாயனும் காளான் ஃப்ரைட் ரைஸ் கடையை போட்டான்.
வாங்க மக்களே, உங்களுக்கு புதுசா ஒரு சாப்பாட்டை அறிமுகப்படுத்துறேன். இதுக்கு பேரு காளான் ஃப்ரைட் ரைஸ். அப்படியே சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் போலவே இருக்கும். இந்த காளான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு பாருங்க, சிக்கன் இருக்கிறதையே மறந்து போயிடுவீங்க. அவ்வளவு ருசியா இருக்கும். ஒரு பிளேட் 80 ரூபா தான். வாங்க மக்களே.
அப்படி அங்க ஒருத்தர் நடந்து வந்தாரு.
தம்பி, நீ சொல்கிறதெல்லாம் நிஜம்தானா? இந்த காளான் fried rice chicken fried rice போலவே இருக்குமா? அப்படின்னா எனக்கு ஒரு பிளேட் கொடுப்பா. ருசி மட்டும் நல்லா இல்லை, பணம் கொடுக்க மாட்டேன், பார்த்துக்கோ.
அண்ணா, இத சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. சிக்கனையே நீங்க மறந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ருசியா இருக்கும் இந்த காளான் ஃப்ரைட் ரைஸ். இந்த காளான் எல்லாமே இயற்கையா வளர்றது. எங்க வீட்டுல இருந்து இயற்கையா தயாரிக்கிறோம். இதோடைய ருசியே தனியா இருக்கும். அப்படி போய் உக்காருங்க, போட்டு தரேன்.
அப்படி அவரும் ஒரு பிளேட் காளான் ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாப்பிட்டாரு. அதோடைய ருசி அவருக்கு ரொம்பவும் பிடிச்சி போச்சு. விரும்பி அந்த காளான் ஃப்ரைட் ரைஸை சாப்பிட்டாரு. அங்க வந்த கோகிலா,
ஏ கருவாயா, உனக்கு மட்டும் எங்க இருந்து தான் இப்படி வித்தியாச வித்தியாசமா கடை வைக்க தோணுமோ தெரியல. உங்க அம்மாவை பாரு, எது கிடைச்சாலும் அதுல ஏதாவது ஒண்ணு செஞ்சு போடுறா. இப்ப காளானை வச்சு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிருக்கா. இதெல்லாம் அவளுக்கு யாரு தான் சொல்லி தராங்களோ தெரியல. வித்தியாச வித்தியாசமா செஞ்சுக்கிட்டு இருக்கா. அக்கா, நீ சாப்பிடத்தானே வந்த, அந்த வேலையை மட்டும் பாரு. உனக்கு என்ன, 3 வேளையும் உங்க மாமியார் சாப்பாடு செஞ்சு வச்சிடுறாங்க. அதை சாப்பிட்டுப்புட்டு ஊர் கதைய பேசிக்கிட்டு சுத்திக்கிட்டு வர. எங்களுக்கு அப்படியா? இப்படி ஏதாவது கடையை போட்டு பொழப்ப பார்த்தாதான். நீ ஊர் கதை பேசிக்கிட்டு இப்படி இருக்கிற எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டு திரியிற. இதுக்கப்புறமாவது உன் வீட்டு வேலையை மட்டும் பாக்குற வழிய பாரு. அப்படி போய் உக்காரு, சூடா ஒரு பிளேட்டு போட்டு தரேன்.
அப்படி கருவாயன் அந்த ஃப்ரைட் ரைஸ் கடையை ரொம்ப நல்லாவே நடத்திட்டு வந்தான். அந்த கிராமத்து மக்களும் காளான் ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சிக்கன் மறந்தே போச்சு. அவங்க எல்லாருமே அந்த காளான் ஃப்ரைட் ரைஸை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படி கருவாயனுடைய கடையிலையும் நல்ல லாபம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. கருவாயனும் தொடர்ந்து அந்த காளான் ஃப்ரைட் ரைஸ் கடையை நடத்திட்டு வந்தான். நாளுக்கு நாள் அவனுடைய கடையில கூட்டம் அதிகமாகிக்கிட்டு இருந்துச்சு.
அம்மா, நம்ம கடை சும்மா சொல்லக்கூடாது. இந்த காளான் ஃப்ரைட் ரைஸ் காலவாரி விட்டுடும்னு நினைச்சேன். ஆனா நல்ல லாபம் கிடைக்குதுமா. நம்ம கடைக்கு வர எல்லாரும் அதை விரும்பி சாப்பிட்றாங்க. இப்பெல்லாம் யாரும் சிக்கன் சாப்பிட்றதே கிடையாது. எல்லாரும் நம்ம காளான் ஃப்ரைட் ரைஸை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க, யாருக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நம்ம கடையில எப்பவும் சுட சுட இந்த காளான் ஃப்ரைட் ரைஸ் கிடைக்கும். கூச்சப்படாம சாப்பிடலாம். தம்பி, உண்மையிலேயே இந்த காளான் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப நல்லா இருக்குப்பா. எங்க காலத்துலலாம் இந்த காளானை சமைக்கவே மாட்டாங்க. இப்ப என்னடானா இதுலயே ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுக்குறீங்க. உண்மையிலேயே இதோடைய ருசி ரொம்பவும் நல்லா இருக்குப்பா. உன்னாலதான் என்னால இந்த காளான் ஃப்ரைட் ரைஸை சாப்பிட முடிஞ்சது. இல்லைன்னா கடைசி வரைக்கும் சாப்பிடாமலே போயிட்டு இருப்பேன். எனக்கு 2 பார்சலும் கொடுப்பா, என் வீட்டுக்கும் வாங்கிட்டு போறேன். பரவாயில்லையே, இந்த காளான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி முளைச்சதுல நமக்கு தான் லாபம். இதை வச்சு ஒரு கடையும் போட்டுட்டோம். கடையும் நல்லா போய்கிட்டு இருக்கு. அதிர்ஷ்டம் வந்தா இப்படிதான் வரும் போல. நல்ல வேளை இந்த காளான் நம்ம வீட்டுக்கு வெளியே முளைச்சுது. அதனால நமக்கு ஒரு தொழிலும் கிடைச்சது. அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். சரி சரி, தினமும் இந்த காளானை இங்கிருந்து யாரும் எடுத்துட்டு போகாம பாத்துக்கணும். அப்பதான் தொடர்ந்து நம்ம கடைய போட முடியும். அம்மா, இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஒழுகுற வீட்லயே இருக்கிறது? நான் கொடுக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு சீக்கிரம் ஒரு வீட்டை கட்டி போடணும். மழை காலத்துல அங்கங்க ஒழுகுது இந்த வீடு. இதுக்கப்புறமும் இந்த வீட்டுல இருக்க முடியாதும்மா. சீக்கிரமா ஒரு வீட்டை கட்டி போடலாம். மழை காலம் வரத்துக்கு முன்னாடியே வீட்டை கட்டி போடணும். இல்லாட்டினா ரொம்ப சங்கட்டமா இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.